வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள், வண்டலூர் ஜூ போகலாம். வண்டலூர் ஜூ சென்னையில் பிரபலமான ஜூ. இதோ இருக்கிறது பாருங்கள். அறிஞர் அண்ணா ஜுவாலஜிக்கல் பார்க், வண்டலூர், சென்னை. தமிழ்நாடு அரசு அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா, வண்டலூர், சென்னை. பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிற இந்த உயிரியல் பூங்காவை தான் நாம் இப்பொழுது பார்த்திருக்கிறோம். மிக பெரிய ஒரு காட்டுப்பகுதி. பழைய காலத்தில் இது காட்டுப்பகுதியாக இருந்தது. அப்பொழுது அமைக்கப்பட்டது இந்த வண்டலூர் ஜூ. உண்மையிலேயே நாம் அதன் உள்ளே சென்ற பிறகு சென்னையில் இருக்கிறோம் என்பதையே மறந்துவிடும் அளவுக்கு மரங்கள், செடி கொடிகள். அதன் முகப்பையே பாருங்கள். முகப்பிலிருந்து இது கேட்டு வரை செல்லும் ஒரு பாதை. இரண்டு புறமும் நல்ல பசுமையான மரங்கள். என்ட்ரன்ஸில் நுழைந்தவுடனேயே லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்கேன், இதோ பாருங்கள், போர்டு இருக்கிறது. இதிலிருந்து நாம் போவதற்கான டிக்கெட்டை எடுத்துக்கொள்ளலாம். அங்கு போய் எடுத்தால் கியூவாக இருக்கும். இதுபோல பல அழகிய உயிரினங்கள் உள்ளே இருக்கின்றன. உள்ளே பிரம்மாண்டமான பெரிய பகுதியாக இருப்பதால் நம்மால் நடந்து எல்லாவற்றையும் பார்க்க முடியாது. ஆகையால் அங்கேயே ஏர்போர்ட்டிலெல்லாம் வயதானவர்களை அழைத்துச் செல்வது போல வண்டியில் அழைத்துச் செல்கிறார்கள். சைக்கிளும் வாடகைக்கு தருகிறார்கள். சைக்கிள் நாம் வாடகைக்கு எடுத்துக்கொண்டு இந்த உயிரியல் பூங்காவை சுற்றி வரலாம். பசுமையான, மனதுக்கு இதமான, அழகான பூங்கா. அழகாக பராமரிக்கிறார்கள். உள்ளே போனவுடன் ஏதோ கிராமத்திற்கு போனது போல், ஏதோ ஒரு காட்டுப்பகுதிக்கு போனது போல ஒரு பிரமை நமக்கு ஏற்படுகிறது. சைக்கிளை இதுபோல் எடுத்துக்கொண்டால் இதோ போகிறார்கள் சிறுவர்கள். சைக்கிளில் போனால் முழுமையாக சுற்றி பார்க்கலாம். நாம் நடந்து போனதால் அங்கங்கிருந்து தான் பார்க்க முடிந்தது. ஆகையால் தான் இதையும் நாம் பார்ட் 1 பார்ட் 2 என்று போட்டிருக்கிறோம். இதோ பாருங்கள், சுத்தமான அழகிய பசுமையான உயிரியல் பூங்கா. இதோ ஒரு உயிரினம் இருக்கிறது. இதோ அந்த உயிரினம் என்ன இது பாருங்கள். பச்சை கலர் அங்கு ஸ்க்ரீன் போல் அடித்திருக்கிறார்கள். அதனால் சில நேரத்திற்கு அது இருப்பது நமக்கு தெரியவில்லை. இதோ இது மயில்கள் என்று நினைக்கிறோம். மயில்கள், ஆம் மயில்கள்.
நிறைய உயிரினங்கள் அங்கு வைத்திருக்கிறார்கள். அங்கு பெயரும் எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்படியே நாம் பார்த்து கொண்டு போகலாம். அந்த உயிரினங்கள் எல்லாம் காட்டுப்பகுதியில் இருப்பது போல இருப்பதற்காக சுதந்திரமாக அதை நடமாடமிடும் அளவுக்கு இடம் இருக்கிறது. ஆகையால் அவைகளெல்லாம் ஜாலியாக இருக்கின்றன. ஒரு சிலவைகளை மட்டுமே அவர்கள் கூண்டு போட்டு அடைத்திருக்கிறார்கள். மற்றவைகளெல்லாம் ஜாலியாக சுதந்திரமாக இருக்கின்றன. குரங்கு, காட்டெருமைகள், யானை, ஒட்டகச்சிவிங்கி போன்றவைகளெல்லாம் சுதந்திரமாக இருக்கின்றன. மற்றவைகளெல்லாம் சில மயில்கள், இவைகளெல்லாம் இது போல கூண்டுகளில் வைத்திருக்கிறார்கள். வாருங்கள், நாம் ஒன்று ஒன்றாக பார்க்கலாம். கூண்டுக்குள்ளே என்னென்ன உயிரினங்கள் இருக்கிறது என்பதை எழுதி வைத்திருக்கிறார்கள், போர்டு வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த கூண்டில் என்ன இருக்கிறது வாருங்கள் பார்ப்போம். மயில் தோகை விரித்திருக்கிறது நண்பர்களே. மயில் ஒன்று தோகை விரித்திருக்கிறது. இந்த பச்சை கலர் கம்பி போட்டிருப்பதாலும் பாருங்கள், அதற்கு முன்னே கொஞ்சம் இடைவெளி இருப்பதாலும் அது உங்களுக்கு சிறிது பார்க்க சிரமமாக இருக்கும். இதோ ஒரு மயில் சிறகை விரித்து விரித்து கொண்டு நிற்கிறது. பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது அது. இது வெள்ளை மயில். நாம் மயில் கலர் மயிலை பார்த்திருப்போம். இது வெள்ளை மயில், அரிதான மயில், வெள்ளை கலரில் இருக்கிறது பாருங்கள், வெள்ளை மயில். அடுத்து வருவது கருப்பு கழுத்து மயில். கருப்பு கழுத்து மயில். இந்த மயிலில் கழுத்தில் கருப்பு கலர் இருக்கும். இதோ குரங்கு ஒன்று சுதந்திரமாக விளையாடுகிறது. சுதந்திரமாக விளையாடுகிற குரங்கு ஒன்று நாம் இப்பொழுது பார்க்கிறோம். பிரம்மாண்டமான பெரிய காட்டுப்பகுதியாக இருப்பதால் இந்த உயிரினங்கள் மகிழ்ச்சியாக சுதந்திரமாக இருக்கின்றன. இதோ ஒரு குரங்கு மரத்தின் மேலே அழகாக அமர்ந்திருக்கிறது. அது நம்மை பார்த்து சிரிக்கிறது. சென்னையின் நடுவே இது போல ஒரு காட்டுப்பகுதி. ஆனால் இது ஆரம்பிக்கும் சமயம் இந்த பகுதி ஃபுல்லாகவே காட்டுப்பகுதி, கிராமம் போல இருந்தது. வண்டலூரெல்லாம் பல இது அமைக்கும் 25 வருடங்களுக்கு முன்பெல்லாம். இப்பொழுதோ சென்னை விஸ்தீரமான பிறகு இவையெல்லாம் சிட்டி லெவலுக்குள் வந்துவிட்டாலும் தமிழக அரசு இதை அதே போன்ற இந்த பகுதிகளை பராமரிக்கிறது. வண்டலூர் ஜூ மற்றும் அதன் பின்பகுதியில் உள்ள பகுதிகளை எல்லாம் இன்னும் அந்த இயற்கையை அப்படியே விட்டு வைத்து அதை பராமரித்து வருகிறது தமிழ்நாடு அரசு.
இதோ பாருங்கள், ஒரு தண்ணீர் பகுதி. அதன் நடுவிலே சில உயிரினங்கள் இருக்கின்றன. சிலவற்றிற்கு பேர் அவர்கள் எழுதி வைக்கவில்லை. அந்த உயிரினங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு மரத்திலே இருக்கிறது, இல்லைங்கள் தூங்கி கொண்டிருக்கிறது. நாம் நம்ம பார்க்க முடிந்தது. இதோ என்ன உயிரினம் இது பாருங்கள், சொல்லுங்கள் பார்ப்போம், கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா? இது ஒரு கோழி. பார்த்தீங்களா? வெள்ளை கோழி, வெள்ளை கோழி என்று நினைக்கிறேன். இதோ சில குருவிகள் மேலே அமர்ந்திருக்கின்றன. அரிதான வகை குருவிகள் இதுபோல அடைத்து வைத்திருக்கிறார்கள். இதோ பாருங்கள், ஒரு மயில். மயில் வந்து வெளிப்புறத்திலே நின்று கொண்டிருக்கிறது. சுதந்திரமாக நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறது. மயில் காட்டுப்பகுதி அதே போல சுதந்திரமாக வருகிற அளவுக்கு அந்த தத்ரூபமாக அந்த காட்டில் இருப்பது போலவே விலங்குகளுக்கு உணவை ஏற்படுத்துகிறது. இந்த மயில் ஜாலியாக சுற்றி கொண்டிருக்கிறது. சென்னையில் உள்ள மக்களுக்கு இதுபோல பகுதிகளை பார்ப்பது அரிதாக இருக்கும். சென்னை மாநகரத்தில் அங்கிருந்து ரொம்ப தூரம் போய் பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் வண்டலூர் ஜூ உண்மையிலேயே ஒரு கிராமத்திற்கு போனதைப் போல தோற்றம் தருகிற அளவுக்கு மரம், செடி, கொடிகள் காட்டுக்கு போனது போல இருக்கிறது. பலவித உயிரினங்கள் இருக்கின்றன. குடும்பத்தோடு போய் நாம் அழகாக மகிழ்ச்சியாக டென்ஷன் ஃப்ரீயாக ஒரு நாளை கழித்து கொண்டு வரலாம். உணவுப் பொருட்கள் அங்கு எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை. கேட்டிலேயே பரிசோதிக்கிறார்கள். காரணம், அந்த உணவுப் பொருட்களை நாம் இந்த விலங்கினங்களுக்கு கொடுத்து விடுவோம், அதனால் இந்த விலங்குகளுக்கு ஆபத்து வரக்கூடும் என்பதால் அதை அவர்கள் அங்கு பரிசோதனை செய்தே விடுகிறார்கள். ஆகையால் நாம் அங்கு உணவு எடுத்து போக முடியாது. அதை அவர்கள் பரிசோதிக்கிறார்கள். கேட்டிலேயே பரிசோதித்து விட்டு நம்மை உள்ளே அனுப்புகிறார்கள். இந்த உயிரியல் பூங்கா மிக பெரியதாக இருப்பதால் அடுத்த பல விலங்குகளை எபிசோட் 2வில் பார்ப்போம்.
தொடர்ந்து நம் வீடியோ சேனலுக்கு ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பார்த்து ரசியுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பயன் பெறும் வகையில் ஷேர் செய்யுங்கள். இதில் பல பொழுதுபோக்கு விஷயங்கள், கரண்ட் விஷயங்கள், துபையை பற்றிய, வெளிநாடுகளை பற்றிய விஷயங்களும் வர இருக்கின்றன. ஆதரவு தாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் பார்ட் 2வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.